பாப்பு கவனிடா, வர்க்க பூர்த்தி முறை, கம்ப்ளீட்டிங் the square method. இதுக்கு முத உனக்கு என்ன தெரியணும் அப்படின்னா ஐடென்டிட்டி தெரியணும், அல்ஜிபிரிக் ஐடென்டிட்டி தெரியணும், முற்றொருமை தெரியணும். எந்த ரெண்டு முற்றொருமை குறிப்பா தெரியணும்னு பார்த்தீங்கன்னா A plus B the whole square, புரியுதாடா கண்ணு? A minus B the whole square. இது நமக்கு ஏற்கனவே தெரியும் தானே? A square plus two A B plus B square.
Square plus
A minus B the whole ஸ்கொயருக்கு A square minus two A B plus B square. அதுக்கு ஐடியா சொல்லி கொடுத்துருக்கேன். பிளஸ் வந்தா பிளஸ் டூ ஏபி, மைனஸ் வந்தா மைனஸ் டூ ஏபி. தெரியலனா கூட இப்ப தெரிஞ்சிருச்சு தானே? இப்ப கணக்குக்கு வரலாம்டா. இதை நல்லா கவனி. X square plus six x minus seven equal to zero.
six X
X square plus ஆறு எக்ஸ் மைனஸ் ஏழு ஈக்குவல் டு ஜீரோ. இப்போ நம்ம இங்க என்ன பண்ணணும் அப்படின்றத பாரு. இந்த முற்றொருமை வர்ற மாதிரி இங்க நம்பரை மாத்த போறோம். இப்போ இங்க என்ன குறி இருக்குது? அப்ப A plus B the whole square form. இங்க பிளஸ் வரும்போது என்னது?
A plus square.
அப்ப நல்லா கவனிக்கணும். Equal to x square plus six x. இந்த மைனஸ் செவனை நான் என்ன பண்ணிடுறேன், இந்த பக்கம் கொண்டு போயிடுறேன். புரிஞ்சுதா புரியலையாடா கண்ணு?
புரிஞ்சுது.
ரைட்டா? இந்த மைனஸ் செவனை நான் என்ன பண்ணிடுறேன், இந்த பக்கம் கொண்டு போயிடுறேன். ரைட்டா? இந்த இடத்துல நல்லா கவனி. எக்ஸ் ஸ்கொயர் பிளஸ் நம்ம ஏற்கனவே சொன்னோம் A plus B the whole square. அப்ப ஏ ஸ்கொயர் வந்துருச்சு. அடுத்தது என்ன வரணும்?
Two A
two A B. அப்ப டூ இன்ட்டு இந்த சிக்ஸை தான் நம்ம பிரிக்கிறோம். அப்ப டூ இன்ட்டு என்ன நம்பர் வரணும்?
move
three. இந்த ஆறை ரெண்டு மூணு ஆறு அப்படின்னு பிரிச்சுக்கலாமா, பிரிக்க கூடாதா? இன்ட்டு எக்ஸ் ஈக்குவல் டு என்னது? ஏழு. கரெக்டா? கரெக்ட் இல்லையா? இப்ப நல்லா கவனி. எக்ஸ் ஸ்கொயர் பிளஸ் இது என்னது? ஏ. இது என்னது? பி. அப்ப two into three into x, A square வந்துருச்சு, பிளஸ் டூ ஏபி வந்துருச்சு. அடுத்து நமக்கு என்ன வேணும்?
B square
Plus B square. என்ன வேணும்?
plus B square.
அதனால நம்ம என்ன போட்டுக்கணும்னா பிளஸ் த்ரீ ஸ்கொயர். ஆனா பிளஸ் த்ரீ ஸ்கொயர்னு போட்டு நிறுத்தினா கணக்கு கரெக்டா வருமா? வராது. நம்ம எப்போதுமே ஒரு பொருளை ஆட், ஒரு வேல்யூவை ஆட் பண்ணோம்னா அதே வேல்யூவை என்ன பண்ணணும்?
சப்ட்ராக்ட் பண்ணணும்.
Subtract.
ஒரு வேல்யூவை கூட்டினோம்னா இன்னொரு வேல்யூவை என்ன பண்ணணும்? கழிக்கணும்.
கழிக்கணும்.
அதே வேல்யூவை கழிக்கணும். பெருக்கி வகுத்தாலும் அப்படிதான். எந்த மதிப்பால பெருக்கிறியோ அதே மதிப்பால வகுக்கணும். Multiply and divided by the same number, added and subtracted by the same number. இப்போ பிளஸ் த்ரீ ஸ்கொயர் இங்க போட்டோம். அப்ப என்ன வேணும் ம- நமக்கு? Minus three square equal to என்னது?
Minus three square equal to ஏழு. ஏழு.
செவன், ஏழு. இப்போ plus three square minus three square போகும்போது இதனுடைய மதிப்பு மாறாது, மாறக்கூடாது.
மாறா.
ஆனா நம்ம அந்த ஃபார்முக்கும் கொண்டு வரணும். A plus b the whole square ஃபார்முக்கு கொண்டு வரணும். இப்போ நல்லா கவனி. X square plus two into three into x plus three square seven. இந்த மைனஸ் த்ரீ ஸ்கொயரை என்ன பண்ணிக்கிறேன் நான்?
Plus three square.
Plus three square. நீ இதை இங்க போட்டும் செய்யலாம்டா கண்ணு. இல்ல டைரக்டாவே என்ன பண்ணலாம், நீ இந்த மைனஸ் த்ரீ ஸ்கொயர் அந்த பக்கம் பிளஸ் த்ரீ ஸ்கொயர்னு டைரக்டா பண்ணலாம், தப்பு கிடையாது. உனக்கு புரியணுன்றதுக்காக இப்ப சொல்லி கொடுத்தேன். இங்க ஒரு பிளஸ் த்ரீ ஸ்கொயர், அங்க ஒரு பிளஸ் த்ரீ ஸ்கொயர், ரைட்டா? இப்போ இது என்ன ஃபார்ம்ல வந்துருச்சு? A square plus two A B plus B ஸ்கொயர்ன்ற ஃபார்முக்கு வந்துருச்சு. இது புரியறதுக்காக நான் எழுதுறேன். இப்போ என்ன பண்ணிக்கலாம் நம்ம? A plus b the whole square form கொண்டு வந்துக்கலாம். ஏன்னா
X
plus B என்ன?
மூணு.
மூணு. So x plus three the whole square equal to seven plus nine. புரிஞ்சுதா புரியலையாடா? அடுத்தது x plus three the whole square equal to seven plus nine எவ்வளவு? ஏழையும் ஒன்பதையும் கூட்டினோம்னா பதினாறு.
பதினாறு.
ரைட்டா? ரைட். இப்ப என்ன வேணும் நமக்கு? X plus three equal to root of பதினாறு, root of sixteen.
X plus three equal to root பதின்
So x plus three equal to என்னது? Plus or minus four.
plus or minus நாலு.
அதை மறக்கவே மறக்காத கண்ணு. இது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த பிளஸ் ஆர் மைனஸ் வேணும். ஏன்னா minus b plus or minus root of b square minus four A C divided by two a ஃபார்முலால பிளஸ் ஆர் மைனஸ். இன்னொன்று ரூட்டுக்கு எப்பவுமே பிளஸ் ஆர் மைனஸ். அப்ப என்ன வரும்? நல்லா கவனிக்கணும். எக்ஸ் ஈக்குவல் டு இங்க ரெண்டு நம்பர் இருக்குது, பிளஸ் நாலு இருக்குது, மைனஸ் நாலு இருக்குது.
மைனஸ் நாலுன்னு இருக்கு.
அப்ப நல்லா கவனிங்க, இந்த பிளஸ் த்ரீ அந்த பக்கம் போகும்போது என்ன ஆகுது?
Minus three.
minus Three. அதே மாதிரி இந்த பிளஸ் த்ரீ இங்க கொண்டு போகும்போது இங்க ஃபர்ஸ்ட்ல எழுதிக்கோ நீ. இந்த பிளஸ் ஆர் மைனஸ் ஃபோருக்கு அப்புறம் கொண்டு போனீங்கன்னா சிலர்லாம் தப்பு பண்றீங்க, புரியுது? அந்த பிளஸ் ஆர் மைனஸே மறந்துடுறதுனால minus three plus or minus four. இந்த இடையில இந்த சிம்பிள் வந்துச்சுன்னா கொஞ்சம் தப்பு பண்ணாம செய்றீங்க. அதனால இப்படி எழுதிக்கோ. இப்படிதான் எழுதணுன்ற ரூல் எல்லாம் கிடையாது, அந்த பக்கம் கூட எழுதலாம். இப்ப நல்லா கவனி, எக்ஸுக்கு என்ன வேல்யூ வரும் அப்படின்றத. X equal to minus three plus four ஒன்னு.
Minus மூணு plus நா
இன்னொன்னு x equal to minus three minus four.
அப்ப x equal to என்ன வருது?
ஒன்று.
Plus four minus three. அப்ப நாலுல இருந்து மூணு போச்சுன்னா ஒன்னு.
ஒன்று.
என்ன ஒன்னு?
Plus one.
ரைட்டாடா கண்ணு? அதே மாதிரி x equal to minus three minus four என்னடா கண்ணு?
Minus seven.
அப்ப எழுதணும் நீ. சொல்யூஷன் தீர்வு ஈக்குவல் டு என்னது? ஒன் கமா மைனஸ் செவன் இல்லாட்டி மைனஸ் செவன் கமா ஒன் எப்படி வேணாலும் எழுதலாம். ஆனால் நீ தெரிஞ்சிருக்க வேண்டியது இதுதான்டா கண்ணு. A plus b the whole squared, A minus b the whole ஸ்கொயர்டுன்னு தெரிஞ்சுட்டா இங்க கரெக்டா நம்ம செஞ்சிடலாம். புரிஞ்சுதா? புரியுதாமா? Very good.